Manitalks நேயர்களுக்கு வணக்கம். inga naan dhaan kingu. இந்த படத்துடைய தலைப்புக்கும் இந்த கதைக்கும் எந்த வித சம்மந்தமும் இல்லை. santhanam காமெடியில் நான் தான் கிங்குங்கிறத இந்த தலைப்பு மூலமாக சொல்ல வலியுறுத்தியிருக்காரு. அப்போ இந்த படத்தினுடைய கதை என்ன? santhanam 25 லட்ச ரூபாய் கடன் வாங்கி ஃப்ளாட் வாங்கிடுவார். உடனே அடுத்தது வந்து கல்யாணம் பண்ணி அந்த கல்யாண பொண்ணு வீட்டுக்கிட்ட 25 லட்ச ரூபா கடன் வாங்கி அல்லது அந்த 25 லட்ச ரூபா வாங்கி இந்த வீட்டு கடன் அடைச்சிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பாரு. முயற்சி பண்ணிட்டு இருக்குள்ள புரோக்கர் மனோபாலா வந்து காட்டுற பொண்ணுங்க எல்லாமே இவர் வந்து 25 லட்ச ரூபா ஏஎம் பண்ணி போகிறதுனால எல்லா பொண்ணுங்களும் ரொம்ப வயது முதிர்ந்ததாகவும் அடுத்து பென்ஷன் வாங்கக்கூடிய கேட்டகரியிலையும் காட்டிட்டு இருக்குள்ள santhanam டென்ஷன் ஆயிடுவார். அப்போ வந்து மனோபாலா சொல்லுவார், வா உனக்கு வந்து ஒரு பெரிய ஜமீனோடைய குடும்பத்தையே காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஜமீன், பல கோடி சொத்துள்ள ஜமீன் உனக்கு இருக்காரு வான்னு சொல்லிட்டு மனோபாலா கூட்டிகிட்டு போவார். அந்த ஜமீன் யாருன்னு பார்த்தீங்கன்னா தம்பிராமையா, அவருடைய பையன் பாலசரவணன், அவங்களுடைய பொண்ணு தான் ஹீரோயின். இப்போ இங்கே போயிடுவாங்க. அங்கே போன பின்னாடி santhanam பார்த்த பொண்ணு பார்க்க போகிற அந்த மொதல் நாள்லேயே அந்த அரண்மனை பெருசாக ஜோடிச்சு இவரை வந்து வாயே பேச முடியாத அளவுக்கு பிரமிக்க வச்சுருவாங்க. அவ்வளோ செல்வாக்கு இருக்கும் அந்த அரண்மனையில். இவர் பார்த்த உடனே மிரண்டு போயிடுறாரு. மிரண்டு போயிட்ட உடனே இன்றைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம் தம்பிராமையா சொன்னா அன்றைக்கே கல்யாணத்தை வச்சுருவாங்க. தாலி கட்டிடுறாரு. தாலி கட்டிட்ட உடனே அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா அந்த அரண்மனையில் இருந்த எந்த பொருளுமே இருக்காது. எல்லாமே அந்த ஊர் மக்கள் வந்து அள்ளிட்டு போயிடுவாங்க. அந்த அரண்மனையும் பேங்க் வந்து வாங்கின கடனுக்காக, ஜமீன்தார் வாங்கின கடனுக்காக பேங்க் வந்து சீல் வச்சுருவாங்க. அப்போ தான் santhanam ஏமாற்றப்பட்டதாக தெரியும். இப்போ வந்து santhanam வந்து இவங்ககிட்ட பல கோடி ரூபாயை வாங்கி தான் வாங்கின ஃப்ளாட்டோடைய லோனை கட்டலாம் அப்படின்னு ஆசைப்பட்டவர் இப்போ வந்து ஒரு பெரிய வலையில மாட்டிக்கிட்டாரு. இப்போ சரி ரைட் ஓகே கல்யாணம் பண்ணியாச்சு, மனைவி கூட்டிகிட்டு வரலாம் வரும்போது தம்பிராமையா, பாலசரவணன் உங்கள் குடும்பமே கூட வருவாங்க. அப்போ கேட்பாரு, யார் santhanam, நீங்களே எதுக்கு வரீங்கன்னு. இல்லை மாப்பிள்ள, ஏற்கனவே நீங்கள் அக்ரிமெண்ட்டில் போட்டிருக்கீங்க என்னைக்கு இது மாதிரி எப்போ போனாலும் எல்லாம் ஒன்றா தான் போகணும்னு, அதனால் வரேன்னு சொல்லிட்டு சிட்டிக்கு கூட்டிகிட்டு வந்துடுவார். இங்கே கூட்டிகிட்டு வந்தோடனே இந்த குடும்பத்தினால santhanam வந்து எதிர்பார்த்த எந்த ஆசையும் நிறைவேறாது. இவர் அந்த ஃப்ளாட்டில் குடியிருக்க முடியாத அளவுக்கு பண்ணிடுவாங்க, கலாட்டா பண்ணி இவருக்கு வேலை போயிடும். அது மட்டும் இல்லாமல் இவர் மேலே வந்து ஒரு பெரிய கொலைபுள்ளியை சுமத்துற மாதிரி ஒரு கொலையை நடந்துற மாதிரி காட்டிடுவாங்க. இவருக்கு இதுலேருந்து எப்படி மீண்டு வராரு அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய மீதி கதையே. இந்த கதையில பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய டைரக்டர் ஒரு நல்ல கான்ஃப்ளிக்ட் எடுத்துக்கிட்டாரு. 25 லட்சம் ரூபாய் இருந்தால் ஒரு பொண்ணை கட்டிக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுற santhanam வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டாரு. சந்தோஷம் உட்பட தன்னுடைய வேலையை எல்லாத்தையும் இழந்துட்டாரு. இது எப்படி மீட்டெடுக்க போறாரு அப்படிங்கிறது தான் இந்த லைனோடைய இந்த கதையோட கான்ஃப்ளிக்ட். இதை வச்சு டிராவல் பண்ணியிருந்தாருன்னு வச்சுங்களேன், இந்த படம் வந்து உண்மையாலுமே வந்து பெரிய கலகலப்பாக இருந்திருக்கும். அதே மாதிரி பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கும். இதுக்கு இடையில எவன் உள்ள வந்து குழப்பிட்டான்னு தெரியல, அசிஸ்டன்ட் டைரக்டரோ அல்லது யாரோ ஒரு கதையிலாக்காங்க வந்து குழப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. இவர் santhanam வந்து காமெடியாக பண்ணிட்டு தான் நல்லா இருக்காது, ஒரு சின்ன ட்விஸ்ட் கொடுப்போம்னு சொல்லி அதுக்கடுத்து விவேக் பிரசன்னா அவர் சந்தானத்தினுடைய ஃப்ரெண்டுன்னு காட்டி அவரை டபுள் ஆக்ஷன் போட்டு அதில் ஒருத்தர் செத்த மாதிரி காட்டி அதுக்கு அடுத்தது வந்து அவர் வந்து ஒரு இன்னொரு உயிரோட இருக்கிற விவேக் பிரசன்னா தீவிரவாத குழுக்களோட தொடர்பு இருக்குன்னு காட்டி இது மாதிரி இந்த கதையில வந்து மெயினான சந்தானத்தினுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறத அதை அந்த லைன் எடுத்துக்காத நிறைய சப்ளாட்ஸ் வச்சு வச்சு கதையை டைலூட் பண்ணி மெயின் கதையை வந்து காலி பண்ணுற அளவுக்கு பண்ணிட்டாங்க. santhanam வந்து ஏமாந்து போய் அதுலேருந்து எப்படி ரெக்டிஃபை ஆகிறாருங்கிற வரைக்கும் படத்தில் காமெடிக்கு பஞ்சமே கிடையாது. ரொம்ப கலகலப்பாகவும் இருக்கும். நானும் நினச்சேன் சரி ஸ்கிரிப்ட் பிரமாதமான ஸ்கிரிப்ட் மாட்டிக்கிச்சுன்னு. இப்போ பாம் பிளாஸ்ட் தீவிரவாதிகள்னு இந்த கதை நகரும் போது தான் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியான பாதையில் போகலை. அது மட்டும் இல்லாமல் santhanam வழக்கமாக வந்து தன்னுடைய படங்கள்ல வந்து சில கேரக்டர்ஸ் நடிக்க வைப்பார் இல்லையா? இப்போ மாறன்லாம் இருக்காரு. மாறன்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் வந்து சம்மந்தமே இல்லாத அவர் வந்து ரோலக்ஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வருவார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்ச்சரில் ஒர்க் பண்ணுற மாதிரி காட்டுவாங்க. அவருக்கு ஒரு அசிஸ்டண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் முனிஷ்காந்த் அவரு ஒரு டீமு. இது மாதிரி நிறைய டீம் உள்ளே கொண்டு வந்து சொல்லி சொல்லி மெயின் கதை அல்லது சந்தானத்துடைய முக்கியத்துவத்தை குறைச்சிட்டார் டைரக்டர். அதுதான் இந்த படத்தினுடைய இரண்டாம் பாதியில் ஏற்பட்ட பெரிய தொய்வுக்கு காரணம். அதுதான் இந்த படத்தினுடைய வெற்றியை வந்து தடுத்து நிறுத்துது. இந்த படத்தினுடைய முதல் பாதியில் இயக்குனர் வந்து சந்தானத்துக்காகவே, ஆனந்த நாராயணன் இந்த படத்தினுடைய இயக்குனர், சந்தானத்துக்காகவே வழக்கமான பஞ்சிலிருந்து மாறி நிறைய டயலாக்ஸ் சிரிக்க வச்சிருப்பாரு. உதாரணத்துக்கு வந்து santhanam ஏமாந்த பின்னாடி அந்த அரண்மனையில சொல்லுவாரு, டே ஒரு ஊரையே ஒருத்தன் ஏமாத்தலாம், ஆனா ஒரு ஊரே சேர்ந்து ஒருத்தன் ஏமாத்திருச்சே அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கடுத்து ஒரு கிளவி வந்து சொல்லுவாங்க, அவங்க வந்து ஒரு குத்து விளக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க கிராமத்து கிளவி. அப்போ santhanam கூப்பிட்டு கேட்பாரு, ஏமா உங்க டீமா கடை வாங்கினாரு அப்படின்னு. ஆமாப்பா, நான் இளமையா இருக்குள்ள கடை வாங்கினாரு, இப்போ எனக்கு வயசாயிருச்சு, ஜமீன்தார் வாங்கின கடன் அப்படின்னு உடனே பக்கத்தில் இருக்கிற பாலசரவணன் கேட்பான், அப்பா அப்போ நான் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே இவங்ககிட்ட கடை வாங்கிட்டியான்னு கேட்பார் பாலசரவணன். உடனே இவரு சொல்லுவார், டே இவங்ககிட்ட கடன் வாங்கின பிறகு தானே நீ பிறந்த, உன்னுடைய பிறப்பே இவங்ககிட்ட கடன் வாங்கி தானே பார்த்த மருத்துவ சொல்லுவாங்கிற மாதிரி சொல்லுவார். இது மாதிரி நிறைய காமெடி. இது வந்து படத்தில் வந்து சந்தானத்துக்கு வந்து இந்த கான்ஃப்ளிக்ட் கரெக்டாக செட் ஆக வரைக்கும் அந்த காமெடி வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகிட்டு இருந்துச்சு. அது போக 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 டைலூட் ஆயிடுச்சு. santhanam இந்த படத்தில் வந்து அவர் 25 லட்ச ரூபாய் யார் கொடுக்குறாங்களோ அந்த பொண்ணை கட்டிக்கலான்னு அவர் வந்து அங்கிருந்து அவருடைய கேரக்டரைசேஷன் ஆரம்பமாகும். இந்த படத்தில் லுக் வைஸாக பார்த்தா santhanam ரொம்ப நல்லாவே இருக்கிறாரு. அவர் ஒரு பேங்க் ஆஃபீஸர் மாதிரி காட்டியிருப்பாங்க. அப்புறம் மேட்ரிமோனியில் ஒர்க் பண்ணுவார். அதுக்கு அடுத்து செகண்ட் ஹாஃப்ல வந்து இதுக்கு முன்னாடி ஓடின படங்கள்லாம் santhanam வந்து மற்ற நடிகர்களுக்கு அதிக ஸ்பேஸ் கொடுக்கறதுனால அவங்களும் வந்து காமெடியில் ஃபில்லப் பண்ணி இந்த படத்தை தூக்கிட்டு போகிறாங்க, ஒரு படத்தை வந்து வெற்றி அடைய வைக்கிறாங்கன்னு சொன்னதுனால santhanam அவங்களுக்கு இந்த படத்தில் நிறைய ஸ்பேஸ் கொடுத்து அவருக்கான முக்கியத்துவத்தை உண்மையாலுமே குறைச்சிக்கிட்டாரு. அதான் செகண்ட் ஹாஃப்ல இந்த படம் வந்து ஒரு பெரிய மைனஸ் ஆனதுக்கு காரணமே. சந்தானத்தோட ஆக்டிங், லுக் வைஸ், அவர் பேசுகிற டைலாக் மாடுலேஷன் இது எல்லாமே நல்லா இருக்கு. santhanam படங்கள்ல பெரிய புலம்புல என்னன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, santhanam ஹீரோ ஆயிட்டாரு, ஆனால் அவருக்கு வந்து அவர் எதிர்பார்க்குற ஹீரோயின் வந்து அமைய மாட்டேங்கிறாங்க, அவருக்கு வந்து திருப்தியான ஹீரோயின் தான் இவரோட படங்கள் இது வரைக்கும் நடிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த படத்தில் அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா பிரியலாயன்னு ஒரு ஹீரோயின் அந்த படத்தில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
பல படங்களில் நடித்த ஒரு அனுபவத்தை இந்த முதல் படத்துலேயே அவங்க தந்திருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு santhanam வந்து இந்த ஜமீனில் மாட்டும் போது அப்போ தான் ஹீரோயினோட கேரக்டர் இன்ட்ரடக்ஷன் நடக்கும். அப்போ வந்து அவங்க வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாகவே இருப்பாங்க. சந்தானத்துக்கிட்ட ஏதோ ஒரு தகவலை சொல்லணும், அந்த சந்தோஷமே மூஞ்சில் இருக்காது. ஒரு கல்யாண பொண்ணுக்கான சந்தோஷமே மூஞ்சில் இருக்காது. ஆனால் சந்தானத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனை, இந்த ஜமீன் எல்லாமே நமக்கு தாங்கிற சந்தோஷம் இருக்கும். ஆனால் இந்த பொண்ணு வந்து ஏதோ ஒன்று சொல்ல வரும் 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 வரும். அது பார்த்தீங்கன்னா ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் நமக்கு டீட்டெயிலாகவே தெரிஞ்சிருது. ஒரு ஷார்ட்டில் கம்போஸ் பண்ணும்போதே santhanam ஹாப்பியாக இருப்பார், அந்த பொண்ணு ஏதோ ஒன்று சொல்ல முயற்சிக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபஸ்ட்டு ஷார்ட்லேருந்து ஃபஸ்ட்டு சீன்லேருந்தே அவங்களோட ரியாக்ஷன் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது சென்னைக்கு வந்த santhanam பார்த்தீங்கன்னா, ஒய்ஃபை ஏமாத்திட்டா, மாமனாரை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபத்தில் இருக்கும்போது இவங்க வந்து தன்னுடைய வருத்தத்தை வந்து சந்தானத்திட்ட சொல்கிற அந்த சீனு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு வந்து இது முதல் படம் மாதிரியே தெரியல, ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை வந்து பாதிக்கு மேலே நல்லா தூக்கி சுமந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தம்பி ராமையாவும் அடுத்து பாலசரவணன் தான். அப்பா மகனா வந்து அலப்பற விடுறாங்க அந்த படத்தில். மற்ற மாறன் மற்ற ஆர்டிஸ்ட்டுங்க பண்ணுற எல்லா இரிட்டேஷனையும் வந்து இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் வந்து பிரமாதப்படுத்தி இந்த படம் முழுசும் santhanam வந்து இவங்களுக்கு வந்து ஒரு புது டைமென்ஷன் கொடுத்து இவங்களுக்கு வந்து டைலாக் சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் டி இமான். இதில் வந்து மாயோனே மாயோன்னு ஒரு சாங்கு. இந்த சாங் வந்து ஒரு செமி மெலோடியாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாங் எப்படி இருக்குன்னா, சரவணன் இருக்க பயமில்ல உதயநிதி பாடுவார் இல்லையா, ஒரு சாங்க்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார் இல்லை, இம்புட்டு இருக்கு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங்கை வந்து யார் பாடியிருப்பாங்கன்னா ஷான் ரோல்டன் தான் பாடியிருப்பார். அவரே தான் இந்த பாட்டையும் பாடியிருக்காரு. பார்த்தா டியூனும் ஒரே மாதிரி இருக்கு. இவர் இந்த ஷான் ரோல்டன் இந்த படத்துலையும் பாடியிருக்கிறது, அடுத்தது வந்து சரவணன் இருக்க பயமேன் படத்துலையும் பாடினதை பார்த்தா இந்த சாங் நல்லா இருக்குன்னு சொல்லி இதை அப்படியே ரீமிக்ஸ் பண்ண மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு. அந்த மேக்கிங் அதே மாதிரி தான், இந்த சாங்கு தகுந்த மாதிரி தான் பிக்சரைஸும் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற ரெண்டு பாடல் இருக்குது, பின்னணி இசை, இது எல்லாமே படத்துக்கு ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது, அந்த இடத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணல. இந்த படத்தினுடைய இரண்டாம் பாதியை உங்களோட சகிச்சுக்கிட்டு பார்க்க முடியும்னா கண்டிப்பாக சந்தானத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் காமெடி உங்களை ரொம்பவே என்ஜாய் பண்ண வைக்கும். அதனால் நீங்கள் பார்க்குறதா அந்த படத்தை ஒரு முறை பார்க்கலாம். Mani Talks நேயர்களே, இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரிவ்யூ பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க.